இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். நம்முடைய சித்தன் டிவியில் தற்பொழுது தெருக்கூத்து நிகழ்ச்சிகள் நிறைய போய்கிட்டு இருக்குங்க. அந்த வரிசையில எங்களுடைய அருள்மிகு ஸ்ரீ சித்தன் நாடக சபா என்னும் எங்கள் குழுவினரோடு நானும் சேர்ந்து நடித்த தெருக்கூத்து தேவர்கள் திண்டாட்டம், நாரதர் கொண்டாட்டம், மாயா சூர சம்ஹாரம் என்னும் தெருக்கூத்தை நாங்கள் நடித்து உள்ளோம். அந்த தெருக்கூத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றோம். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய நிகழ்ச்சியும் வீடியோவும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த சித்தன் பழனிவேல் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து கிடைக்கும். நீங்கள் உடனே காண முடியும். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இருப்பாய்.
ஐயா, மும்மூர்த்தி தேவர்களையும் அதாவது நாரதனப்பட்டவன் அதாவது வஞ்சைகள் செய்து விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, அவனை கொடூரம் படுக்கிறான்.
அவனை கொடூரமாக கொடூரப்படுத்தி அவனை அடியா அடி அன்று அடித்து விழ செய்ய வேண்டும் என்று என்ன உறுப்பணம் செய்திருக்கிறேன்.
ஆ அடித்து எங்களுடைய காலனியில் உள்ள செய்வோம். ஆமா. ஆ ஆமா, அப்படிதான்.
அதை நிறைவேற்றி தருகிறேன்.
ஆ ஆ அப்படியே.
தாங்கள் சென்று பத்திரமாக அமர்ந்திருப்பாய். ஆமா, அப்படி ஆகட்டும். மூன்றுலகம் தன்னை நாடிய மூன்றுலகம் தன்னை நாடிய பகவானே,
ஐயா மாயாசூரா.
பிரபத்தேவனே, அதாவது உங்கள் தாங்கள் பாத கமலங்களுக்கு அநேகுடைய வந்தனம் ஆசீர்வாதம் தந்தீர்கள்.
ஆ ஆ ஆம் ஆம் ஆமாம்.
அதெல்லாம் போக அதாவது அந்த நாரதர் மகாமுனிவரை அடியோ அடி என்று அடித்து இழுத்து வரும்படி கட்டளை கட்டளையிட்டு இருக்கிறீர்கள்.
ஆ அடித்து இழுத்து வரணும். ஆமாம் ஆமாம்.
அதை நிறைவேற்றி தருகிறேன்.
ஆ
அதாவது இந்த மூன்று லோகத்தையும் சுத்தி வரக்கூடிய நாரதனை கானக மார்க்கமாக சென்று அது சீக்கிரமாக பார்த்து வருகிறேன்.
நாரதர். ஆமாம். ஆ
அமருங்கள். அப்படியே
அப்படியே ஆமாம்.
பணந்தேதி
அவன் செய்ததெல்லாம் கலகம் அல்லவோ இதனால், செய்ததெல்லாம் கலகம் அல்லவோ இதனால். செய்ய போற ரத்தி கலகமோ தந்தவர சாலை Narayana Narayana. டேய், இப்ப என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? தேவர்கள்லாம் கூடி, ஆனா என்னைக்கு இருந்தாலும் இவன் கலகத்தை மூட்டிக்கிட்டே இருக்கான் ஒருத்தர் ஒருத்தர்.
நாரதா.
ஆமா, அவனை அழிக்கணும், அவனை ஒழிக்கணும் அப்படின்னு யாகத்தை மூட்டி ஒரு மாயமாக சூரனை உற்பத்தி பண்ணி, மாய சூரனாக உற்பத்தி பண்ணி என்னை கொல்லும் பொருத்தா வரான்.
ஆ ஆ ஆ சரி. ஆமா. சரி. ஆ ஆ
கொல்லும் பொருத்தா வரும்போது ஏய் இருந்தா என்னை கொண்டு விடுவான், இனிமே ஒன்றும் முடியாது.
ஆமா ஆமா. முடியாது இனிமேல்.
ஏன்னா உயிர் வாழணும்னா ஏதோ தந்திரமா மந்திரமா பிழைக்கணும்.
ஆ ஆ ஆ எப்படி?
ஏனென்றால் இப்போ என்ன செய்ய தெரியுமா? நான் ஒரு ஏழை பிராணன பிராமணனாக காசி பிராமணனாக போய் சென்று இதில் வச்சிருக்கேன் மந்திரம்.
பிராமணர். ஆ ஆ
ஏய் சொல்லக்கூடாது விட்டா
இது உள்ள அப்படியே கலந்து வச்சிருக்கியா?
ஆ மூடுனா மந்திரம், திறந்தா அந்திரம், மூணுனா தான் மந்திரம், திறந்தா அந்திரம்.
ஏனியா? ஆ மூடுன மந்திரம், திறந்த அந்தரம்.
இது ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
அது மூடுனா
டேய் அப்புறம் பேசிக்கிறான் அவனு.
விட விட வந்து இல்லையா?
ஆ அவன் ஏன் ஏன் எனக்கு சேர்த்து வரான் வந்து பார்க்குறான்.
திறந்து ஆவி போடு, திறக்காதீங்க. ஆ ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஆ
அங்கே போகிறவன் யாரடா இல்லடா, எனக்கு அடங்கிய பதில் எனக்கு சொல்லடா. அங்க போகிறவன் யாரோ இல்லடா, எனக்கு அடங்கிய பதில் உனக்கு சொல்லடா.
அங்க போறவன் இல்லடா, எனக்கு அடங்கிய பதில் சொல்லடா.
அடே மூடனே வாடா, உன் இருமா பாடக்கிறேன் மூடா.
உடனே வாடா இருமாவ அடக்குற,
அடே மூடனே வாடா, உன் இருமா பாடக்கிறேன்.
உடனே வாடா இருமாவ அடக்குற.
ஆறாவாங்க கானகம் தனி வழி போறேன், தனியா போற பயலே யாரா நீனே?
நானா
உந்தன் ஊர் என்ன பேர் என்ன?
ஓ அப்படிகள்
உத்தமரே சொல்ல வேண்டும்.
அட உத்தமரே சொல்ல வேண்டும்.
ஊர் என்ன பேர் என்ன உத்தமரே சொல்ல வேண்டும்.
ஊர் என்ன பேர் என்ன உத்தமரே சொல்ல வேண்டும். சொல்லுமே எனக்கு
ஒரு பேர் தான் இருக்கட்டா.
ஆமா.
நீங்க யாரா எங்க யாரை தேடி போறீங்க?
ஆனால் நானும் இந்த மூன்று லோகத்தையும் சஞ்சாரி செய்து வரக்கூடிய நாரத மகாமுனிவரை தேடிச் செல்கிறேன்.
நாரதனா?
ஆமா, அந்த படுபாவிய
ஐயோ, கட்டிச்சு அவனை ஓய்ச்சி விட்டுச்சு.
கட்டிச்சு ஓய் ஓய்ச்சிட்டு தேவருக்கு.
இந்த பக்கம் போய்க்கலாம். இந்த பக்கம் இந்த பக்கம் கட்டியான்னு கேட்கிறேன்.
ஆமா
ஏங்க நாரதனை நான் பார்க்கல.
ஆமா, யாரு?
நான் யார் தெரியுமா? ஐயா நானும் ஒரு ஏழை சன்னாசி. ஐயா நானும் ஒரு ஏழை சன்னாசி. இங்க நாடெல்லாம் சுத்தி என் நடப்பவன் ஓசி. நானும் ஒரு ஏழை சன்னாசி. இந்த நாடெல்லாம் சுத்தி என் நடப்பவன் ஓசி. வருங்காலம் போங்காலம் எதிர்காலம்.
சொல்லுவேன்,
எங்காலம் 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 சொல்லுவேன்.
வருங்காலம் போங்காலம் எதிர்காலம் சொல்லுவேன்.
எங்காலம் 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 சொல்லுவேன்.
நாராயணா. இது என் தலை வைத்தாட்டுக்கு சாகத்துக்கு சாக துணிஞ்சு சம்சாரம் முழங்காலம்மா.
ஆமா.
அதுக்கு முன்னே மிஞ்சினவன்.
ஏ ஓ ஏய் கிஷோ
டேய் ஏ கிசியா, எடா கிசியனை காண
தியா தியா
ஏய் வாடா இப்படி.
வாடா பீடி.
எல்ராஜ்.
நான் சொல்லலாமா?
உள்ளே என்னதான் பண்றாங்களோ தெரியல, முட்டை கட்ட போடுவாங்களா என்னன்னு தெரியல.
ஏ வாடா.
ஆ
குஞ்சாடா பொறிக்கிறீங்க உள்ள.
ஏன்னா இப்ப ஆத்துல வெள்ளம் வருது, அணை போடணும்.
ஆமா, பின்னாடி அணை போடணும். வெள்ளம் வந்த பிறகு அணை போட்டா தாங்காது, ஓடி போவோம்.
நானே புட்டு அடிப்போம். ஏன் தெரியுமா?
ஆமா
இதெல்லாம் ஞானா ஞான பண்டிதா தெரிந்து கொண்டேன்.
ஆமா தெரியும்.
ஏன் தெரியுமா?
ஏன்னா நீ வந்து உலகத்தை ஒரு நொடியில் சுற்றி வரல.
இந்த தேவர்கள்லாம் கூடி சுற்றி வர ஆள்.
ஆமா உனக்கு தெரியும்.
பூலோகத்தில் உள்ளதை கீழே சொல்லுவேன், பாதாளத்தில் சொல்லுவேன், பாதாளத்தில் சொல்லுவேன், மேலே சொல்லுவேன்.
ஆமா, உன்னை கொல்றதுக்கு அவன் தேடிட்டு வரான்.
ஆமாம், நான் அதுக்கு என்ன பண்ணுறதுக்கு தெரியுமா?
அதனால என்ன செய்யற?
இது மாயச்சலம்.
ஆ
மாயாஜலம்.
மாயச்சலம்.
ஆ
ஆமா, கொடுத்து
இந்த மாயச்சலத்தை ஆணார்களுக்கு கொடுத்தா பெண்ணாருவா மாறிவிடும்.
ஆ ஆ
இதை குடிச்ச உடனே பெண் ஆயிடுவாங்க.
ஆமாம், பெண்ணார்களுக்கு கொடுத்தா ஆணா வந்துடுவான்.
ஆமா, அப்படியா?
ஆனால் அப்பேற்பட்ட சலம்.
சரி, இவன் பெண்ணை வந்து நம்மளை கூட கொல்ல முடியும்?
டேய், நீ ஒன்றுக்குள்ளே என்ன ஒன்று இருக்கணும்
ஆ இல்லை, நான் சொல்ல மாட்டேன், வெளியே
வெளியே சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது அவனுக்கு.
சொல்ல மாட்டேன். ஆமா ஆ ஆமா,
ஏன் தெரியுமா? தெரிஞ்சா குடிக்க மாட்டான். அதனால் சொல்லக்கூடாது.
ஆ
நாரதனை காட்டுறேன்னு சொல்லி இது குடிக்க வைக்கிற.
ஆமாம். ஏங்க இது ஏன் தெரியுங்களா?
ஆ ஆ
இது என்ன கையில்?
இது என்னடா கையில?
இது காசி காசி சாப்பிடுவ தீர்த்தம்.
தீர்த்தம்
தீர்த்தம்.
காசி தீர்த்தம்.
அதாவது இந்த காடு மலைகள் எல்லாம் திரிந்து அந்த நாரதரை தேடி வரும்போது நாக்கெல்லாம் வர வரல்கிறது.
ஆ
இந்த வக்கால நாரதன் எங்கே போயிருப்பான்?
அந்த வக்கால வழி நாரதனை எங்கே கண்டியாடா நீனு?
நான் பார்க்கலையே.
பாக்கலையே.
அட
என் நாக்கு
வரலுது.
சரி,
விரலுது. ராவ தண்ணி குடுறா.
இதா தனியா.
ஆ
ஐயோ, நீங்க சாப்பிட்டு விபரீதம் ஏற்படும். இதெல்லாம்
இடத்த காட்டு, இடத்த காட்டுப்பா,
இல்லை
வாணங்க, அதை நீங்க சாப்பிடக்கூடாதுங்க.
நிறுத்தி காட்டு, இடத்த காட்டு.
ஆமா,
ஆ
இல்லை
இது தேவர்கள் சாப்பிடுவது
வழியை காட்டு,
ஆமா
தீர்த்தம்.
வழியை காட்டு,
ஆமா, தேவாபர் சாப்பிடலாம்.
இல்லை, நானே தேவர்களால் உண்டாக்கப்பட்டவன்
ஏ வழியை காட்டு.
பட்டவன்
மாயா சூரன். மாயத்து மாயம் என்றால் என்ன தெரியுமாடா?
மாயம் என்றால்
மாயம் என்றால் கண்ணுக்கு தெரியாதது.
ஆமா.
அதாவது இந்த பூலோகத்தில் எதற்கு உருவமில்லை தெரியுமாடா உனக்கு?
எது எதுக்கு
எதற்கென்றால் காற்றுக்கு உருவமில்லை.
உரிமை இல்லை.
இப்படிதானே ஒண்ணா?
ஆமா,
யாரு நாரதனா?
ஆமா, இந்த வழியா தான், அந்த வழியா தான்.
இந்த வழியா இந்த வழியா தான் போனான்.
இப்பதான் இப்படிதான் ஓடுறான். ஓடு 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 ஓடு.
இல்லை இல்லை இல்லை
ஏலா, ஆமா, இந்த வழியை காட்டு. ஐயோ, இப்படி கோபத்து இந்த வழியா ஓடுறான்.
இல்லை
என்ன அங்க இல்லையா?
என்ன இப்போ வந்து தான் அந்த பக்கம் வர்றான்.
இல்லை, அந்த பக்கம் காணுடா. இப்போ இல்லை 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 இல்லை
இவன் வந்து ஒன்னு ஒன்னை கொல்ல வர்றவன் இவனை நாலு வயலு ஈத்தடிச்சு இவனை.
பேமாளி, ரெண்டு பக்கமும் காணுடா.
இந்த பக்கம் பாரியா, இங்க பாரு, இந்த பக்கமா பாரு,
அப்ப எங்கதான் போயிருப்பான் தெரியல.
சரி,
அவருக்கு தெரியும், அவருக்கு யாரத்தாலும் தெரியும்.
இங்க பாரு, இந்த பாரு பாரு.
தேடி தேடி அந்நிய களைப்பா இருக்கு.
களைப்பா இருக்கு.
இந்த சலத்தை சாப்பிட்றேங்கிற இருந்தாலும் என் மேலே குற்றம் இல்லை.
ஆமாண்டா. ஏ ஆ
ஆனால் காண தானா மட்டும் போய் தானாக வந்து மாட்டிக்கான்.
ஆ ஆ ஆ
என்ன இருந்தாலும் இருக்கட்டும், ஆண்டவனை கொடுத்தல் இருக்கட்டும்.
ஆ
சாப்பிட்டு விட்டு நல்லா களைப்பாரு.
களைப்பார்கிறேன்.
ஆ, நல்லா இருக்கு. அப்படியா?
இல்லை இல்லை, அமிர்தம் உண்டானே, அமிர்தம் உண்டானே.
தேவாமிர்தம்.
அமிர்தம் உண்டானே, மாயா சூரன் அமிர்தம் உண்டானே.
அவன் அமிர்தம் உண்டானே, மயசுர அமிர்தம் உண்டானே.
டேய், ரெடியாரு.
ஆ, அப்படியே கரகாரம் கரகாரம் சுத்தி ஓடி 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 ஓடி.